வணக்கம். கர்நாடகாவின் Dharmasthala கோயிலில் நடந்த நூறுக்கும் மேற்பட்ட பாலியல் கொலைகள், முன்னாள் ஊழியர் பகீர் தகவல். பெங்களூரு கர்நாடகா மாநிலம் Dharmasthala வில் உள்ள கோயிலில் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாகி கொல்லப்பட்ட பல பெண்களின் உடல்களை தானே புதைத்ததாக முன்னாள் ஊழியர் போலீசிடம் தெரிவித்துள்ளார். இது குறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். கர்நாடகா மாநிலம் தட்சிண கன்னட மாவட்டம் Dharmasthala வில் உள்ள மஞ்சுநாதர் கோயில் மிகவும் பிரசித்தி பெற்றது. அங்கு சில ஆண்டுகளுக்கு முன்பு நூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் பாலியல் ரீதியாக வன்கொடுமை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டதாக தகவல் வெளியானது. ஆனால் அது தொடர்பாக யாரும் புகார் அளிக்காததால் போலீசார் வழக்கு பதிவு செய்யவில்லை. இது குறித்து மங்களூருவை சேர்ந்த வழக்கறிஞர் சச்சின் தேஷ்பாண்டே கூறுகையில், Dharmasthala கோயிலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு முதல் ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு வரை தூய்மை பணியாளராக பணியாற்றிய ஐம்பத்தி ரெண்டு வயதான நபர் Dharmasthala காவல் நிலையத்தில் புகார் ஒன்றை அளித்துள்ளார். அந்த புகாரில் அவர் Dharmasthala கோயிலில் பணியாற்றிய போது பல பெண்கள் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டுள்ளனர். அவ்வாறு கொல்லப்பட்டவர்களின் சடலங்களை நேத்ரவாதி ஆற்றங்கரையில் புதைத்துள்ளனர். தற்போது போலீசார் புகார் அளித்த தூய்மை பணியாளர் பணிக்கு சேர்ந்தபோது ஒரு உடலை புதைக்குமாறு வற்புறுத்தப்பட்டிருக்கிறார். அதற்கு அவர் மறுப்பு தெரிவித்த போது கோயில் நிர்வாகிகள் அடித்து சித்திரவதை செய்துள்ளனர். மேலும் குடும்பத்தோடு கொளுத்தி விடுவதாகவும் கொலை மிரட்டல் விடுத்துள்ளனர். இதன் காரணமாக அந்த தூய்மை பணியாளர் பத்து நூறுக்கும் மேற்பட்ட பெண்களை ஆற்றங்கரையோரம் புதைத்துள்ளார். பாலியல் சித்திரவதைக்கு ஆளாக்கப்பட்டு காயமடைந்திருந்த பல பெண்களின் உடல்களை எரித்துள்ளார். அதில் பள்ளி மாணவிகளும் அடங்குவர். ஒரு முறை பள்ளி மாணவி ஒருவரின் உடலை அவரது பாடப்புத்தக பையுடன் சேர்த்து எரித்துள்ளார். ரெண்டாயிரத்தி பதினாலில் இது சம்பந்தப்பட்ட தூய்மை பணியாளரின் குடும்பத்தை சேர்ந்த பெண் ஒருவருக்கே கோயில் நிர்வாகி பாலியல் தொல்லை கொடுத்தார். அவரை கொலை செய்ய முயற்சித்த போது அங்கிருந்து குடும்பத்தோடு தப்பி தலைமறைவாயினார். அவர் தற்போது தனது தவறை உணர்ந்து பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்பதற்காக போலீசில் புகார் அளித்துள்ளார். உச்ச நீதிமன்ற வழக்கறிஞர் தனஞ்சய் மூலமாக கர்நாடகா உயர்நீதிமன்றத்திலும் வழக்கு தொடர்ந்துள்ளார். இதன் காரணமாக புகார் அளித்த முன்னாள் தூய்மை பணியாளருக்கு கொலை மிரட்டல் வந்துள்ளது. அவருக்கும் அவரது குடும்பத்தினருக்கும் போலீசார் உரிய பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்றார். மூணு பிரிவுகளில் வழக்கு பதிவு. இது குறித்து போலீசாரிடம் விசாரித்த போது இந்த புகார் குறித்து மூணு பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. Dharmasthala வில் காணாமல் போனதாக வழக்கு பதிவு செய்யப்பட்ட பெண்களின் பட்டியலை கொண்டு விசாரணை நடத்த இருக்கிறோம். இது குறித்து கோயில் நிர்வாகிகளை விசாரித்து உடல் புதைக்கப்பட்டதாக கூறப்படும் நேத்ராவதி ஆற்றங்கரையில் ஆய்வு மேற்கொள்ள இருக்கிறோம் என்று தெரிவித்தார். இந்த மஞ்சுநாதர் கோயில் கர்நாடகா மாநிலத்தில் இருக்குது, கேரளா ஓரமாகவும் இருக்குது. இது பார்த்தோன்னா மிகவும் பிரசித்தி பெற்ற ஒரு கோயில். அரசியல்வாதிகள், பிரபலங்கள் என பலரும் வந்து செல்லும் ஒரு கோயில் தான் இது.